சித்தர்கள் கூறும் ஓரை ரகசியங்கள். ஓரை அறிந்து நடப்பவனை யாரும் ஜெயிக்க முடியாது என்பது சித்தர்கள் வாக்கு. சுக்கிர ஓரை, புதன் ஓரை, குரு ஓரை ஆகிய மூன்றும் நல்ல ஓரைகள். ஓரை சூரிய உதயத்திலிருந்து கணக்கிடப்படும். அந்த நாளின் கிழமை அதன் முதல் ஓரையாகும். உதாரணமாக ஞாயிறு காலை 1 மணி நேரம் 6 முதல் 7 மணி சூரிய ஓரை 6 1 8 3 வரிசையை ஞாபகம் வைத்து கொள்ளலாம். காலை 6 மணி, மதியம் 1 மணிக்கு, இரவு 8 மணிக்கு, அதிகாலை 3 மணிக்கு வரும். நல்ல நேரம். ஓரையில் செய்யும் காரியங்கள் மோசமான தசை புத்தி காலங்களிலும் அருமருந்தாக அமையும் என்பது சித்தர்கள் வாக்கு. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் ரமணியின் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.